வணக்கங்க ஆஸ்திரோ ஞானதம் யூடியூப் நேயர்களுக்கு நம்ம இன்று பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு சனி பயிற்சி பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்குண்டான விஷயங்களை பத்தி தாங்க பேச போறேன் இந்த வருஷம் வந்து சனி பயிற்சியாளர் எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாவது நாள் இரவு பதினோரு மணிக்குங்க எங்கிருந்து எங்கே அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு இடம்பெயர்கிறார் இதனால பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்ன விஷயங்கள் நடக்க போகிறது என்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போறேன் அது என்னங்க அது சனி பகவான் சனி பகவானாலே எல்லாம் பயப்படுறாங்க ஐயோ சனி பயிற்சி ஏழரை ஓடுது ஆஹா அஷமத் சனி மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு எல்லாம் பயப்படுறாங்கள என்ன காரணம்னு பாருங்கள் என்ன காரணம்னா சனி பகவான் ஒரு நீதி அரசர் தாங்க சனி பகவானுக்கு மட்டுமே நவ கிரகங்களில் அதாவது ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் எது என்றால் அது சனி பகவான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டு நபர்களுக்கு ஈஸ்வரப்பட்டம் இருக்குது நவகிரகங்களில் சனி பகவானுக்கும் நந்தி ஈஸ்வரர் என்று சொல்வார்கள் நந்தி பகவானுக்கும் மட்டுமே இந்த ஈஸ்வரப்பட்டம் இருக்குது ஸோ அப்பேற்பட்ட ஒரு ஈஸ்வரப்பட்டம் வருகிறது என்றால் அந்த அளவிற்கு அவர்கள் நேர்மையானவர்கள் என்றுதானே பொருள்படும் சரிங்களா அதே மாதிரி சனி பகவானுடைய உச்சம் பெறக்கூடிய ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில அவர் உச்சம் பெறுகிறார் உச்சம் என்றாலே உங்களுக்கு தெரியுங்க அதாவது முழு பலம் பெற்ற ஒரு இடம் அது துலாம் ராசின்றது தராசை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அதனால் அந்த இடத்துல வந்து சனி பகவான் உச்சம் பெறுகிறார் என்றாலே அதுல அதிலிருந்து என்ன தெரியுது அவரோட நீதியரசர்ன்னு ஒரு அர்த்தம் தெரியுதுங்க நியாயமாக நடத்துவார் அதில் பாரபட்சமின்றி தண்டனை கொடுப்பவரும் அவர் தான் சனி கொடுப்பாரை போன்று யாரும் இல்லை என்று சொல்வார்கள் கேது கெடுப்பாரை போன்று யாரும் இல்லை என்று சொல்வார்கள் என்ன காரணம்னா கேது கெடுக்கிறதுனா தவறான வழி இல்லைங்க அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை பெருக்குவார் என்பதுதான் கேதுவனுடைய பழக்கம் அதே மாதிரிதாங்க சனி பகவான் போல அவர் கொடுப்பவர் யாரும் இல்லைன்னா சனி பகவான் கொடுத்தால் எவர் தடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவிற்கு சனி பகவானுக்கு பெரிய ஒரு முக்கியத்துவமான விஷயங்கள்லாம் இருக்குங்க என்ன காரணம்னா சனியினுடைய நிலை அப்படின்னா அவர் வந்து உழைப்பால உருவாக்கப்பட்ட ஒரு கிரகம் என்று சொல்லலாம் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கிறது அதாவது உதாரணமாக சூரியன் என்றால் ஆத்மகாரகன் சந்திரன் என்றால் மாது காரகன் என்று எல்லாம் சொல்லுவாங்க அதே மாதிரி சனி பகவான் மட்டும் ஆயுள் காரகன் என்று சொல்வாங்க காருக்கு பங்களா இருக்கு எல்லாமே அந்த ஆயுளை கொடுப்பவன் சனி பகவான் தாங்க அதை அனுபவிக்க வேண்டும் என்றால் ஆயுள் வேண்டும் அதற்குரிய கிரகம் தான் இந்த சனி பகவான் சோ அதனால யா எப்போதுமே வந்து சனி பகவானை உதாசீனமாக நடத்திறாதீங்க எந்த ஒரு ஜாதகத்திலும் சனியை தான் முதல்ல பார்ப்ப பார்க்கணும் ஏன்னா அவனுக்கு ஆயுள் இருந்தா தான் அவனுடைய பலன்களை சொல்ல முடியும் அவர்கிட்ட கார் இருக்குங்க பங்களா இருக்குங்க எல்லாம் அப்படியே இன்னும் நிறைய சொல்லிட்டே போகலாம் பெரிய செல்வந்தார் அப்படி புகழ்பெற்றவர் இப்படி புகழ்பெற்றவர் ஆனா அர்பாயிலா இருந்தால் எல்லாமே பயன் இல்லை சரிங்களா அந்த வகையில சனி பகவானுடைய முக்கியத்துவம் மிக மிக அவசியமே சரி சனி பகவான் சொல்லுவாங்க இல்லையா முப்பது வருடங்கள் வாழ்ந்தவரும் இல்லை முப்பது வருடங்கள் தளர்ந்தவரும் இல்லை என்று சொல்வார்கள் எதற்குனா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்பதான் இந்த சனி பகவான் வருகிறார் அதான் ஏழரை சனியாக வரும்பொழுது நீ செய்த பாவ புண்ணியத்திற்கு அடிப்படையில் நமக்கு தண்டனையை வழங்குவார் நல்லது செய்தால் நிச்சயமாக நல்லதே நடக்குங்க தீமை என்றால் நிச்சயமாக தீமை தான் நடக்கும் அது எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லைங்க நிச்சயமாக அதனாலதான் சனி பகவானுக்கு நிறைய விஷயங்கள்னாலும் நல்ல நல்ல விஷயங்களே செய்யுங்க அதாவது உதவி புரியுங்க மற்றவர்களுக்கு சாக்ரிஃபைஸ்னாலே சனிதான் தியாக மனப்பான்மை யாரு சனி பகவான் தான் விட்டு கொடுத்தல் யாரு சனி பகவான் தான் அது சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு யாரு சனி பகவான் தான் எங்கெங்கெல்லாம் அழுக்கெல்லாம் செய்யறதோ அங்க சனி வந்து உக்காந்துக்கும் அதனால சோம்பேறித்தனத்தை விட்டுருங்க சனி என்றாலே மந்தக்காரகன் என்று சொல்லுவாங்க அதனால கூடுமானவரை சனி பகவான் அந்த ஏழரை சனி நம்மளை விட்டு போகணும்னா சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அந்த ஏழரை சனியில தோணும் அதனால தயவு செய்து அப்புறம் பார்த்துக்கலாம்ன்ற விஷயத்த தள்ளி போட்டு உடனுக்குடனே செய்யுங்க சனி பகவான் உங்களுக்கு கூடயே இருந்து நல்லதே செய்வார் சரிங்க இது மட்டுமா சனி பகவானுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு மங்கு சனி பொங்கு சனி மாரக சனிலாம் சொல்லுவாங்க அதாவது அது நமக்கு எல்லாருக்கும் ஏழரை சனி வரும் முதல் சுற்றா இரண்டாவது சுற்றானு நிறைய பேர் தெரியாது இந்த முதல் சுற்று தான் மங்கு சனி அப்படின்னா தன்னுடைய செயல்கள் எல்லாமே வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதாவது டெவலப் ஆகாம மங்கி போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்தளவுக்கு டெவலப் ஆக மாட்டாங்க முதல் சனியில் ஏழரை சுற்றுல இரண்டாவது சனி அதாவது இரண்டாவது ஏழாவதுலயே முப்பது வருஷம் கழிச்சு அப்ப வரும்போது அவங்க பொங்கு சனியாக வரும் அவங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை நிச்சயமாக அவர் கொடுத்து விட்டு போவார் நிறைய பேர் பாருங்க ஏழையில தாங்க பெரிய ஆளாறாங்க ஏழையில தான் ஒருத்தர் சீயமாவிருக்காரு ஏழரில தான் ஒருத்தர் வந்து உள்ளையும் போயிருக்காங்க அப்பேற்பட்ட ஒரு சனி பகவான் அளவுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏழரில தாங்க எனக்கு கல்யாணம் ஆச்சுருவாங்க ஏழையில தான் எனக்கு குழந்தை பிறந்தச்சு ஏழரையில தான் நான் வீடு கட்டினாங்க இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே சனி பகவான் நமக்கு குடிக்கிறார் இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குதுங்க சோ அந்தளவுக்கு அற்புதமான ஒரு கிரகம் இது என்றால் சனி பகவான் தான் சனி கொடுத்த நிச்சயமாக அந்த கொடுத்ததை வந்து எடுத்துட்டு போக மாட்டாங்க ராகு கேதுக்கள்லாம் பாத்தீங்கன்னா ராகுலாம் கொடுக்கும் அப்படி சொல்லிட்டு போயிடும் ஆனா சனி பகவான் அப்படி அல்ல கொடுத்தால் அது உங்களுடைய ஏழு தலைமுறைக்கும் அது நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லலாம் இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போறாங்க சரி ஏழரை சனி அப்படின்னு நம்ம சொல்றோம் அது என்னங்க அது விரைய சனி அது என்னங்க பாத சனி அது என்னங்க அது ஜென்ம சனின்றாங்க சனி வேற ஏழரை சனி வேற அப்படிலாம் நிறைய பேர் குழப்பத்தோட இருக்காங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க அந்த விஷயத்தை தெளிவுபடுத்ததான் நான் வந்திருக்கேன் ஏழரை வருஷத்துல இரண்டரை ஆண்டு இரண்டரை ஆண்டு இரண்டரை ஆண்டு மூன்று பகுதிகளாக பிரித்து உள்ளார்கள் சரிங்களா இப்ப இரண்டரை ஆண்டு யாருக்கு வருது சனியாக மேஷராசிக்கு ஏற ஸ்டார்ட் ஆகுது மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறது அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாத சனியாக ராசிக்கு ஏற வருதுங்க இதுதான் முக்கியமான ஒரு விஷயம் இது அதாவது இந்த எந்த பகுதியில இரண்டரை ஆண்டுல நம்ம இருக்கோன்றதை பொறுத்தும் அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி நம்ம செய்யலாம் என்ன மாதிரி நம்ம இருக்கலான்ற விஷயங்கள்லாம் அதாவது கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்கிற விஷயங்களை எல்லா பற்றியும் நம்ம பேச போறேங்க சரிங்க அது மட்டுமா திருநள்ளாறுக்கு ஏன் போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே திருநள்ளாறு வந்து சனியுடைய ஸ்தலம் என்று சொல்லுவார்கள் ஸோ அந்த இடத்துல தான் ஒரு பவர் இருக்குன்னு சொல்றாங்க அதுக்காக எல்லாருமே அப்படி சனி பயிற்சியாப்ப அங்க ஓடி போய் குவிய வேண்டாம் நம்மளுடைய நட்சத்திரம் இருக்குல்ல அவங்க உங்க ராசி நட்சத்திரம் தண்ணிக்கு போயிட்டோம்னா தான் மிக சிறப்பு சரிங்க இதை பத்தி இன்னும் டீட்டெயில்டா சொல்லலாம் சனியனுடைய நட்சத்திரங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இவங்களாம் சனியுடைய நட்சத்திரங்கள் சரிங்களா சரி இந்த நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் மற்றும் அந்த எந்தெந்த இருக்கலாம் சனி பகவான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்குலாம் வந்து யோகாதிபதி என்று சொல்வார்கள் ராசிக்கும் யோகாதிபதி மகர ராசிக்கு ராசி அவர் அவர்தான் கும்பராசிக்கு ராசி அதிபதி அவர் தாங்க மிதன ராசி இது மாதிரி சொல்லிட்டே போன இந்த ராசிக்காரங்களும் நட்பு ராசியாக இருக்கிறதுங்க சரி இதுல ச மகரத்திலும் கும்பது சனி பகவான் ஆட்சி வரை பெறுகின்றார் இப்படி நிறைய விஷயங்கள் சனியுடைய சொல்லிட்டே போலாம் வாங்க ராசி படங்கள் பார்க்கலாம் முதல் ராசி எது என்று மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ராசி அன்பர்கள் கவலைப்படாதீங்க சூப்பராகவே இருப்பீங்கன்னு சொல்லலாம் அந்த அளவிற்கு வந்து இந்த ஏழரை சனி நமக்கு வந்தாலும் நல்லதே நடக்க போகுதுங்க கவலை வேண்டாங்க ஏன்னா ஏழரசனில தான் ஒருத்தர் பெரிய ஆளா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி ஏழு சனியில தான் நிறைய பேர் கஷ்டப்பட்டுறாங்க உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தால் ஏழரை சனி ஒண்ணுமே பண்ணாதுங்க அதே மாதிரி நல்லது செய்தால் நிச்சயமாக சனி பகவான் நல்லதே செய்வார் நமக்கும் எங்க நம்ம தப்பு செஞ்சாதான் பயப்படணும் தப்பு செய்யாம ஏன் நீங்க பயப்படுறீங்க மேஷராசிக்காரங்க ஐயோ ஏழ்ற வந்துருச்சு சனி எல்லாமே போயிட போகுது விரைமாயிடும் அப்படின்னு பயப்படவே பயப்படாதீங்க என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா ஏழரை சனியில் தாங்க ஒருத்தங்க வந்து பெரியாளாக வருவீங்க யார் கண்ட விரயம் என்றால் ஒரு நல்ல ஒரு தொழிலுக்கு விரயம் செய்யலாம் நீங்கள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சுப செலவாக விஷயங்கள் நடக்கலாம் உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கலாம் செலவு தான் விரயம் தான் நல்ல விஷயமாகவே இருந்துட்டு போட்டுமே அதே மாதிரி உங்களுடைய பசங்க வந்து ஃபாரினில் படிக்கணும்னா அதுக்கு ஒரு லோன் வாங்குறீங்க எஜுகேஷன் லோன் அது மாதிரி சுப செலவாக வைத்துக் கொள்ளுங்கள் எப்படியா தான் செலவு உறுதி தெரிஞ்சிருச்சா நல்லதுக்கு செய்யுங்க வீடு கட்டுங்க லோன் வாங்க இடம் வாங்க இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் செய்யலாம் சரிங்க அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விரய சனியில் வந்து நிச்சயமாக நீ விரயம் எதுவுமே செய்யலை பக்காவை வச்சுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கனத்தை கடைபிடிச்சா அப்படி இப்படின்னு இருந்தீங்கன்னா நிச்சயமாக வேறு ஏதாவது பிரச்சனையும் கொண்டு வரும் அதாவது மருத்துவ செலவுகள் விபத்துகள் சிறு சிறு விபத்துகள் பயமுறுத்துல நினச்சிக்காதீங்க ஏன்னா புருஷ தத்துவப்படி மீன ராசியில் இப்பொழுது சனி பகவான் வந்திருக்கிறது அந்த இடம் பாதத்தை குடிக்கக்கூடிய விஷயம் ஸோ காலில் அடிப்படுறது இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும் மேசராசி அன்பர்களுக்கு ஸோ மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க சரிங்களா அடுத்த ஒரு விஷயம் இந்த அதாவது இந்த ஏழரை தான் உங்களுக்கு திருமணமாகும் ஏன்னா குடும்ப பாரத்தெல்லாம் அவர் சுமக்கு சொல்வார் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றால் அதாவது சுப சுபசெலவாக மாற்றிக்கொள்ளுங்கள் தந்திரமாக இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சனி நாள் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அதே மாதிரி சனி பகவானுக்கு நேர்மையாக இருப்பது ரொம்ப பிடிக்கும் அவர் நியாயவான் ஆதலால் நீங்கள் தயவு செய்து நியாயத்துடன் நடந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்கள் பெற்றாலும் இறுதியில் யார் இருப்பாங்கிறது கடவுள் இருப்பாங்க சொல்லுவாங்க இல்லையா நல்லவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பான் ஆனால் கடவுள் கடைசியில் வந்து கைவிட மாட்டானுவாங்க அதே மாதிரி கெட்டவங்க நிறைய கொடுத்துட்டே இருப்பான் கை விட்டுருவானுவாங்க கடவுள் அதே மாதிரிதாங்க இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சனி பகவான் க கஷ்டத்தை கொடுத்தாலும் நீங்கள் நல்லவராக இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அவர் கைவிட மாட்டார் நல்லதே செய்வாருங்க உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எல் தீபத்தை ஏற்றி ஏற்றிவிடுவதெல்லாம் மிக சிறப்பான ஒரு விஷயம் எல் தீபம் எத்துங்க சனிக்கிழமை தூரம் பண்ணுங்கள் நிச்சயமாக வரவிருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் உடைத்து வெற்றிகரமாக நடைபெற நடைபெறக்கூடிய சாரி இவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த ஏழைச்சல் இருக்கு இல்லையா அதனால் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கி தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீங்கி நடை போடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க வாழ்த்துக்கள்